அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் இன்றைக்கி வீடியோவில் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா, இறால் வச்சு நல்ல ஒரு சூப்பரான தொக்கு தாங்க செய்ய போகிறேன். என்னோட ஸ்டைலில் நல்ல ஒரு அருமையான டேஸ்ட்டில் இருந்துச்சு. இப்போ வாங்க அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறது முன்னே அப்படியே நம்ம சேனல் மும்தாஜ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கம் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே வருங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டவ்வில் ஒரு வானல் வச்சுருக்கேங்க. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 4 ஸ்பூன் இருக்குங்க கடலெண்ணெய், பியூர் கடலெண்ணெய் நம்ம வந்து சேர்த்துடலாம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதும் நான் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாமே அரிஞ்சு வச்சுருக்கேன். இந்த வெங்காயம் வந்து ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரு 5 வெங்காயம் இருக்குங்க. ஒரு 3 தக்காளி, ஒரு 2 பச்சை மிளகாய் நான் வந்து எல்லாத்தையுமே நறுக்கி போட்டிருக்கேங்க. அதிலே கொஞ்சமாக நம்ம தூள் உப்பு போட்டுடலாம். தூள் உப்பு போட்டு நம்ம வந்து வெங்காயம் தக்காளி வதக்கும் போது உங்களுக்கு சீக்கிரமே வதங்கி வந்துடும். நம்ம இந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் ஒன்றாவே போடலாங்க, அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சீக்கிரமே உங்களுக்கு நல்லாவே வதங்கி வருங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நான் மூடி வச்சிட போகிறேன். சிம்மில் வச்சு நம்ம வந்து மூடி வச்சிடலாம். நம்ம அந்த அனல்லையே உங்களுக்கு வந்து வெந்து வந்துடும். பாருங்கள், எந்த அளவுக்கு உங்களுக்கு வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கியிருக்குன்னு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நம்ம இப்போ செம்ம சூப்பராக இருக்குங்க. இது ஒரு சூடான சாதத்தோட இட்லி தோசைக்கெல்லாம் அவ்வளோ ஒரு காம்பினேஷன் அருமையாக இருக்கும். பாருங்கள், இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து ஒரு அரை கிலோ இறாவே எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேங்க. அதை எடுத்து சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் நான் வந்து தனி மிளகாய் தூள் போட்டிருக்கேன். இந்த வெயிலில் காரத்தை எல்லாத்தையும் நீங்கள் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. நான் கம்மியாக தாங்க போட்டிருக்கேன். ஒரு சின்ன ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். போட்டு எல்லாத்தையும் நல்லா ஃபஸ்ட்டு நான் மிக்ஸ் பண்ணி விட்டுறேன் அந்த மிளகாத்தூளோட. பாருங்கள், இதையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ சேர்க்க வேண்டிய இன்னும் கொஞ்சம் மசாலா சேர்த்துலாம். ஒரு ஸ்பூன் நான் மல்லி மிளகாய் சேர்த்து அரைச்சி தூள் போட்டிருக்கேன். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், தூள் உப்பு நான் வந்து கொஞ்சமாக போட்டுக்கிறேங்க. ஒரு அரை ஸ்பூன் இருக்கும் தூள் உப்பு போட்டிருக்கேன். ஏற்கனவே நம்ம வந்து வெங்காயம் தக்காளி வதங்கும் போது கொஞ்சமாக நான் தூள் உப்பு போட்டிருக்கேன். நீங்கள் உப்பு கொஞ்சம் கரெக்டாக பார்த்து போட்டுக்கோங்க. உப்பு கொஞ்சம் கூடுதலாக ஆயிடுச்சுன்னா இந்த கிரேவி உங்களுக்கு நல்லாவே இருக்காது. பாருங்கள், எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டு மூடி வச்சிட்டேன். இதுவும் ஒரு 5 நிமிஷம் ஆகட்டும். லோ ஃப்ளேமில் வச்சு வேக வச்சிடலாம். அவ்வளோதாங்க, எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ வந்து ஃபைனலாக வந்து தேங்காய் வந்து ஒரு அரை மூடி தேங்காய், நல்லா திக்கான தேங்காவை எடுத்து நான் வந்து அரைச்சி பால் எடுத்து வச்சுருக்கேங்க. அந்த தேங்காய் பாலும் நம்ம வந்து ஊற்றிடலாம். நீங்கள் எதுவுமே அதில் தண்ணியெல்லாம் எதுவுமே ஆட் பண்ணக்கூடாது. நம்ம தேங்காய் பால்லே இது வேக வச்சிடலாங்க. பாருங்கள், இந்த தேங்காய் பால் எல்லாத்தையும் ஊற்றி நான் வந்து மூடி வச்சிடுறேன். இதுவும் ஒரு 10 நிமிஷத்தில் நமக்கு ஹை ஃப்ளேமில் வச்சு வேக வச்சிடலாங்க. நல்லா உங்களுக்கு திக்கான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா கம கமன்னு வாசனையோடு கொதிச்சிட்ருக்குது. பாருங்கள், எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி வச்சு மூடி வச்சு திரும்ப ஒரு 2 நிமிஷம் கழிச்சு தான் நான் பார்க்குறேன். பாருங்கள், பார்க்கும்போது எப்படி இருக்குது பாருங்கள். அந்த எண்ணெய் எல்லாம் மேலே பிரிஞ்சு வந்து இந்த கிரேவி வந்து உங்களுக்கு வந்து சூடான சாதம், இட்லி, தோசைக்கெல்லாம் அவ்வளோ தூரம் சூப்பராக இருக்குங்க. நான் சொன்ன மெத்தடில் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் வந்து தேங்காய் பால் போட்டு இந்த மாதிரி இறால் கிரேவி செஞ்சு பாருங்கள். நீங்கள் இந்த மாதிரி திக்கான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு விட்டுறணுங்க. தண்ணியாக இருந்தால் உங்களுக்கு கொஞ்சம் டேஸ்ட்டு கம்மியாக இருக்கும். பாருங்கள், இறால் வாங்கினா நீங்களும் இதே மாதிரி ஒரு ரெசிபி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Okay, thank you, bye.